என்னங்க நடக்குது இங்கே? வெளியில தான் அவ்வளோ அட்டுழியம் நடக்குதுன்னா இங்கே பிக் பாஸ்ன்னு ஒன்றை கொண்டு வந்து அது உள்ளார நடத்துகிற அட்டுழியம் இருக்கே. யாருக்கெல்லாம் இந்த பிக் பாஸ் ஒரு தேவையே இல்லாத ஆணி, அதுக்கு ஒரு 2-3 சீரியலை போட்டு விடுங்கடா அப்படின்னு நினைக்கிறவங்க காரசாரமான, அதாவது அன்பான உறவுகளே, காரசாரமான உங்களோட கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். நான் என்னோட இன்பாக்ஸில். என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. அட ஆமாங்க, என்னங்க நேற்றெல்லாம் பிக் பாஸாங்க வீட்டில் ஓடிட்டுருக்கோம். நம்மெல்லாம் அதை பார்க்க எனக்கு எப்போ அந்த 2 எபிசோடோட முடிஞ்சு போச்சுங்க. அடே அப்பா செம்ம பார்வதி, நீலாம் பேர் சாமி பேர் தெய்வத்தின் மறு உருவம், கருணை வடிவான அந்த பேரை வச்சுட்டு நீ என்னம்மா நீ பண்ணுற? ஜூலியவே தூக்கி சாப்பிட்ருவ போல இருக்கே. இப்படி அம்மா கல் நெஞ்சு கூட கசியுமா? அந்த பொண்ணு சான்றா போட்டு, அதுவும் ஒரு குழந்தைய சுமக்கிற வயிறு, அது புனிதமான கருவறைன்னு சொல்லுவாங்க, அதில் ஓங்கி மிதிக்கிறேன் நடிக்கிறான்னு என்னடி நடக்குது, என்னங்கடி? அதில் கமருதீன் நீ என்னப்பா குமரா, உன்னை நான் எத்தனை நாள் என்னோட Mahanathi ரிவ்யூவில் உயர சொல்லியிருக்கேன் தெரியுமா? அப்படி ஒரு வெள்ளந்தியான மனசு, நல்ல மனசு, ஹிஹின்னு பல்ல பல்ல காமிக்கிறான் நஸ்ரி நஸ்ரியா சொல்லுவா, அந்த மாதிரி ஹிஹின்னு இருப்பியே அப்படின்னு நினச்சான். அது பூரா நடிப்பா நடிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இருக்கிறத ஒரிஜினலாப்பா. என்னப்பா நீ இப்படி ஒரு மனசில் இருக்கிறவன் நீலாம் எப்படி கல்யாணம் பண்ணி வாழ போகிற? உண்மையிலே டைரக்டர் சார், அதாவது Mahanathi டைரக்டர் சார், அடுத்து வந்து குமரன் வந்து மலேசியாவுக்கு போயிருக்காரு, திரும்பி ரிட்டர்ன் வந்துருவாருன்ட்டு அவரையே திருப்பி கூட்டியாந்துடாதீங்க, வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அவருக்கு தகுந்த மாதிரி வேற யாராவது போடுங்கப்பா, வேணாயா. எனக்கு என்னமோ இது இப்படி தோணுச்சுங்க. ஏன்னா ஒருத்தன் கொடுமை செய்கிறவனை விட அதை பார்த்து ரசிக்கிறாங்க பாருங்க, அதை விட கொடுமையானவன், அதாவது அம்பை விட வில்லை விட விட்ட எய்தவனுக்கு தான் பாவப்பள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க. மனசே சகிக்கலைங்க, பார்க்க பிடிக்கலங்க. இது என்ன நடக்குதுன்னு தெரியல. விஜய் சேதுபதி சார், நீங்கள் சூப்பர் மனிதன், நாங்கள் உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் ஏன் ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அவங்கள அந்த 2 கழுதைங்களையும் ஓங்கி ஒரு ரெட் கார்டை தலையில் மாட்டி எட்டி மிதிச்சிங்கன்னா நீங்கள் கிரேட்டு. இந்த சனி ஞாயிறில் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. சபரி சூப்பருங்க, வெல்டனுங்க, தங்க மயாயா நீ, கோல்டன் சூப்லியா அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக வந்து மனிதாபிமானமாக உதவி பண்ணுறீங்க. உண்மையில இதாங்க மனசு, இதாங்க மனித நேயம். வேறு என்னங்க இருக்குது, என்னங்க கொண்டு போக போகிறோம்? அவங்க மனசு வந்து அப்பா என்னை காப்பாற்றினேன் அப்படின்னு அந்த குளிர்றது பாருங்கள், அந்த குளிர்றதுக்கு கோடி கொட்டி கொடுத்தாலும் பத்தாதுங்க. அந்த காலத்தில் எம்ஜிஆர் பாடியிருக்காரு, நம்ம சம்பாதிக்கிறது ஆனந்தம், அதை விட அடுத்தவங்களுக்கு கொடுத்து பார்க்குறதுல அதை விட ஆனந்தம்னு சொல்லுவாங்க. அது அந்த வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்கிட்ட இருக்கிறதுல இல்லாதவங்களுக்கு கொடுக்குறதுல ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோட ஆள் மனசில் உள்ளது, நான் பெருமைக்காக புகழுக்காக சொல்லலைங்க. அந்த மாதிரி உதவி பண்ணார் பார்த்தீங்களா சபரி, அது ஓகே சூப்பர். என்ன ஒன்று, இந்த டிஆர்பி கழுதைக்காண்டி இப்படிலாம் பண்ணி தொலைக்குதுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்களா பரபரப்பா ஐயோ பிக் பாஸில் அப்படியா இப்படியா அப்படின்னு எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா டிவியில் போட்டு, அந்த ஒன்றுக்காக பார்க்குறாங்க. அது ஒன்றுன்னா டிஆர்பிங்கிறது எதுக்காக? டிஆர்பி அதிகரித்தா பணம் அதிகரிக்கும். அந்த பணம், அந்த வருவாய், அந்த பணத்துக்காண்டி பணத்துக்காண்டி என்ன நரகளை திங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி VijayTV இந்த பிக் பாஸுங்கிறது வேறு வேறு மாநிலத்தில் கண்டுபிடிச்சாங்க தான். அதுக்காண்டி ஒரு நல்ல ஒரு விவசாய ஊர்களுக்கு போய் அவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. 100 நாளைக்கு என்னென்ன பண்ணுறோம் அப்படி இப்படின்னு நல்லது நடக்கணும், அதுலேருந்து ஒரு வருமானம் வரணும். சும்மா அந்த 100 நாளைக்கு உங்களுக்கு எத்தனை கோடியில் இழந்து அந்த கோடியெல்லாம் யார் விட்டுங்க? மக்கள் பார்க்குற வரி பணம் தானேங்க. சும்மா அவங்க செலவழிச்சு போடுவாங்க, செலவழிச்சுவிட்டு அப்புறம் நம்ம காசை தான் வாங்கணும். என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலைங்க. நீங்கள் தான் ஒரு தீர்ப்பை சொல்லணும். விஜய் சேதுபதி சார் என்ன பண்ண போகிறீங்க? சபரி நினச்சிருந்தாருன்னா உண்மையிலே அதிக ஸ்கோரோட நல்லா உள்ளுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அது தேவையில்லைங்க, மனிதாபிமானம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஓடி வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறதும், அந்த பொண்ணு மயங்கி விழுந்ததுக்கப்புறமும் அப்படிதான் நான் அப்படிதான் பண்ணுவேன்னு அந்த பார்வதி கத்துனதும், அதில் இன்னொன்று கூட இருந்த பொண்ணு சும்மா செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க பார்வதியை. சூப்பர், அந்த பொண்ணுக்கும் ஒரு பாராட்டு சொல்லலாம். ஆனால் அதை கூட தள்ளி விட்டதுக்கெல்லாமா அப்படி நடிக்கிறான் அப்படின்னு கமரு சொன்னது ரொம்பவே கொடுமையான விஷயங்க. கமர் வாயிலேருந்து இப்படிலாம் வருமா வார்த்தைங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியல, ஆச்சரியமாக இருக்குது. என்னம்மா ரொமான்ஸ் பண்ணமே பிள்ளை பெற்றிருப்பாங்கிறான், எப்போ பாரு அந்த பார்வோட கட்டி பிடிச்சிட்டு அப்படியே பயங்கரமாக ஒரு தோள் மேலே கையை போடுறதும் உரசிக்கிறதும் முத்தம் கொடுத்துக்கிறதும். என்னங்க படம் தோற்று போச்சு, ஆங்கில படம் தோற்று போச்சு, அந்த அளவுக்கு பயங்கரமான செக்ஸ் படமாக எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். கமரும் பாரும் பண்ணுறது. பாரு இந்த அளவுக்கு அவளுக்கு அன்னைக்கு உச்சு உச்சுன்னு சொன்னாங்களாம், அதனால இன்னைக்கு தள்ளி விட்டாலாம். பாவம் அந்த பொண்ணு உண்மையிலே என்ன எங்கே போகுதுன்னு தெரியல. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, வினோத் வச்சு செய்கிறாரு செம்மையா. சான்றாக்கா நான் சப்போர்ட் பண்ணலை, நியாயத்தை பேசுகிறேன்னு கமருதின்ட்டு சொல்ல, கமருதின்னு கொஞ்சோண்டு மனசாட்சி எட்டி பார்க்குதா என்னன்னு தெரியல. டேய் மச்சான் அப்படிலாம் இல்லைடா, டேய் அப்படிலாம் இல்லைடான்ட்டு கெஞ்சிக்கிட்டே வராரு. அந்த பொண்ணால் நீ சீரழிய போகிறடா, நீ தனியாக விளையாடல, நல்லா தாண்டா விளையாண்ட, நல்ல மனுஷங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு என்ன காமருதின்னு சொல்லி விட்டாலாம், அதனால அவருக்கு கோவம் வந்துருச்சான். நீ தானடா அவளை திட்டிருக்க சாண்ட்ராவை, ஆரம்பத்தில் சாண்ட்ராவோட நல்லா தானடா இருந்த அப்படிலாம் பேசுகிறாருங்க வினோத்து. வினோத்துக்கு பாராட்டுகளை அள்ளி தெளிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா கமருதீன் கடைசியாக எனக்கும் சாண்ட்ராவுக்கும் உள்ளது, அதை நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம். இவன் இதே தான் இங்கே கமருதீன் சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி சேர்ந்துருவாங்க. கடைசியில் அப்படியா நடந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு மாற்றிடுவாங்க அந்த பிக் பாஸில். அதாங்க நடக்க போகுது, சொல்ல முடியாதுங்க. அப்படியே கெட்டவங்களை நல்லவங்களை கூட மாற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.